இலங்கையிலே ஒரு முன்னணி நிறுவனமாக இருக்குது. அதில் பலதரப்பட்ட பொருட்களை உற்பத்தி செய்கிறோம், பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறோம், பல நாடுகளில் எங்களோட விற்பனை தளங்களை உருவாக்கி இருக்கிறோம்.
சைஸில் இருக்குது, பெரிய சைஸ் சின்ன சைஸ்னா ஒரு சைஸில் இருக்குது. இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜர் இல்லை, சார்ஜ்.
நாங்கள் 150 ஏக்கர்ஸ் இருக்குது. அதில் நாங்கள் அனிமல்ஸ், அக்ரிகல்ச்சர் இப்படி நிறைய டிபார்ட்மெண்ட்டாக செய்கிறோம்.
பிரணவன் என்டர்பிரைசஸ் நாங்கள் வந்து சங்கிலியன் சிலைக்கு முன்னாடி வந்து எங்களோட ஷாப் இருக்குது, முன்னுக்கு இருக்குது.
ஓகே, ஓ சன் முன்னுக்கு இருக்குது.
இப்போ இதில் வந்து நாங்கள் புதுசாக நாங்கள் போட்டிருக்க இங்கே வந்து நாங்கள் பெரிய அந்த க்ளோக் தான். இதில் வந்து 160 போதானா.
ஓகே, 1,39,500 ரூபா. ஓகே, ப்ரைஸில் 16,400 2,000 ரூபாய் இருக்கிற டிஷர்ட் வந்து 1,600 ரூபாய்.
யாழ்ப்பாணத்தில் காணிகள் வீடுகள் வாங்க விற்க எங்களை தொடர்பு கொண்டால் சிறந்த முறையில் சட்டபூர்வமாக உங்களுக்கு சிநேகபூர்வமாக.
ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொளி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம் யாழ்ப்பாணம் முற்றவெளி மைதானத்துக்கு முன்பாக இருக்கிற சுற்றுவட்டை பாதை முன்பாக நின்று நான் இப்பொழுது கதைத்து கொண்டிருக்கிறேன். இங்கே எதுக்காக வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வருடா வருடமும் ஒவ்வொரு வருடங்களும் இந்த கண்காட்சி ஒன்று மிக பிரம்மாண்டமாக நடக்கும். இது இன்றைய நாளில் இந்த கண்காட்சி வந்து ஆரம்பிக்கப்படுகின்றிருக்கிறது. இன்றைக்கு மட்டுமில்லை, 24ஆம் தேதி இன்றைக்கும், நாளை 25ஆம் தேதி, நாளை மறுதினம் 26ஆம் தேதி என்று சொல்லி 3 நாட்கள் இந்த கண்காட்சி இடம்பெற இருக்கின்றது. இந்த கண்காட்சியில் நிறைய விடயங்கள் வந்து காட்சிப்படுத்தப்படும். அது கைத்தொழிலாக இருக்கலாம், விவசாயமாக இருக்கலாம், உணவு சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம் என்று சொல்லி ஒவ்வொரு துறையில் இருக்கிறவங்களும் தங்களுடைய விளம்பரங்களை, தங்களுடைய பொருட்களை வந்து இங்கே காட்சிப்படுத்துவாங்க. இங்கே வந்து வளமையாக விற்கிற விலைகள்ல இருந்து ஒரு விலைக்கழிவில் வந்து நாங்கள் இங்கே பொருட்களை வந்து உட்பதிவு செய்து கொள்ளலாம். இங்கே நிறைய விடயங்கள் இருக்கின்றது. இங்கே என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து அவங்க காட்சிப்படுத்திருக்காங்க, இந்த கண்காட்சி மூலமாக வந்து நாங்கள் என்னென்ன விடயங்கள் வந்து அறிந்து கொள்ளலாம், பார்க்கலாம்ன்றதை வந்து இந்த காணொலி வாயிலாக பார்க்க போகிறீங்க. யாராவது எங்களோட சேனலுக்கு வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். நான் இப்போ இந்த சுற்றுவட்ட பாதை முன்பாக நிற்கிறேன் பாருங்கள். இதில் இந்த கொடிகள் வந்து பறக்க விடப்பட்டிருக்குது. ஒவ்வொரு விளம்பரதாரருடைய கொடிகள் வந்து பறக்க விடப்பட்டிருக்குது. இந்த சுற்றுவட்ட பாதையை பாருங்க. இதில் அந்த விளம்பர பேனர்கள் வந்து போட்டிருக்காங்க. ஜனவரி 24, 25 மற்றும் 26ஆம் தேதி 10:30 மணியில இருந்து இரவு 8:30 மணி வரை, இரவு 8:30 மணி வரை முற்றவெளி மைதானத்தில் இந்த கண்காட்சி வந்து இடம்பெற இருக்கிறது. ரேட் ஃபேருடைய அனுசரணையின் கீழே இந்த கண்காட்சி 3 நாளைக்கு வந்து இடம்பெறும். ஓகே, இப்போ நாங்கள் உள்ளுக்கு போகணும், டிக்கெட் எடுக்கணும். 150 ரூபாய் டிக்கெட், 150 ரூபாய் இந்த நுழைவு கட்டணம். இந்த கண்காட்சியை வந்து பார்க்குறதுக்காக 150 ரூபாய் டிக்கெட் எடுக்கணும். இந்த டிக்கெட்டை எடுத்துக்கொண்டு உள்ளுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொல்லி இந்த காணொலி வாயிலாக தரேன். எல்லாருமே தொடர்ச்சியாக இந்த வீடியோவை பாருங்கள். ஓகே, நாங்கள் அப்படியே உள்ளுக்கு போவோம். நுழைவாயிலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் டிக்கெட் எடுக்கணும். 150 ரூபா டிக்கெட் எடுத்துக்கொண்டு நாங்கள் உள்ளுக்கு போவோம். அப்படிதான். ஓகே, இதுதான் அந்த டிக்கெட், 150 ரூபாய். இன்னும் ஆரம்பிக்கப்படவில்லை. பாருங்க, நிறைய பேர் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. எல்லாம் டிக்கெட் எடுத்துட்டு லைனில் நிற்கிறாங்க. ஆளுநர் வாழவுடைய ஆளுநரை வரவேற்பதற்காக எல்லாமே இப்போ வெயிட் பண்ணி நிற்கிறாங்க. புத்தம்புது மோட்டார் வண்டிகள் பாருங்க, வரிசையில் வரணும். ஆளுநர்கள் வரவேற்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
மாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகின்றது. இப்பொழுது நாடா வெட்டப்பட்டு இந்த விழா வந்து ஆரம்பிக்கப்பட இருக்கிறது.
விருந்தினர்கள் இப்பொழுது வரவேற்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆளுநர் அவர்களை வரவேற்கும் நிகழ்வு, கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஹாய், சாரி. ஒவ்வொரு காட்சி பொருட்களையும் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார் வடக்கு மாகாண ஆளுநர். ஒவ்வொரு இடங்களாக வடக்கு மாகாண ஆளுநர் அவர்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த காட்சியை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். டிமோ அக்ரி பிஸ்னஸ் மகேந்திரா உழவு இயந்திரங்கள்.
இந்த முன் பகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா சோலார் நிறுவனங்கள் தங்களது காட்சி பொருட்களை வந்து காட்சிப்படுத்திக்கிறார்கள். பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்ததாக வந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு பகுதிகளாக இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வெல்டிங் மெஷினரி இருக்குது. ஒவ்வொரு சைஸில் இருக்குது. பெரிய சைஸ், சின்ன சைஸ்ன்னு ஒவ்வொரு சைஸில் இருக்குது. இது வெல்டிங் பகுதிகள். இந்த பகுதி பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிக்கிற கம்ப்ரஸர்னு சொல்லுவாங்க. அந்த பகுதிகள் ஒவ்வொரு சைஸ்லையும் இருக்குது. எல்லாம் ஹார்ட்வேர் பாருங்க, இத்தனை வகையான ரில்லர், கிரைண்டர்னு சொல்லி ஒவ்வொரு வகை வகையான பொருட்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜர் ரில்லர் எல்லாம் இருக்குது. எல்லாமே வந்து நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். இது பெரிய கில்டியல். இதெல்லாம் வந்து கல் உடைக்கிறது, நிலம் உடைக்கிறதுக்கெல்லாம் இது பெரிய அளவில் பயன்படும். கட்டிட வேலைகளுக்கு அதிகமாக பயன்படும். இங்கே பார்த்தீங்கன்னா ஜெனரேட்டர்கள் இருக்குது பாருங்க. ஜெனரேட்டர் வந்து இருக்குது, ஒவ்வொரு சைஸுகளில் இருக்குது. சின்ன ஜெனரேட்டர், பெரிய ஜெனரேட்டர், கட்டர், இதெல்லாம் வந்து இரும்பு வெட்டுற கட்டர்ஸ் பாருங்க, இப்படி நிறைய இருக்குது. அலுமினியம் வெட்டுற கட்டர், அலுமினியம் கட்டர், ஜிப்ஸோ இருக்குது, ஜிப்ஸோ பாருங்க. ஒவ்வொரு பகுதிகளிலையும் நாங்கள் எல்லாமே வந்து வாங்கி கொள்ளலாம் இங்கே வந்தா. இப்போ பார்த்தீங்கன்னா டிமோ கம்பெனியால் ஒரு புத்தம் புதிய ஒரு கார் ஒன்று இங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த கார் அப்படியே பளபளக்குது. என்ன விலை? என்ன விலை? 11 கோடியா? ஒரு கோடி 19. 1 கோடியே 19 லட்சமா? ஆமா, 1 கோடியே 19 லட்சமா இந்த கார். செகண்ட் ஹேண்டா புதுசு புதுசுமா கிடக்கு.
பட்டக்குழுவினுடைய பார்வையாளராக இப்பொழுது எங்களுடைய வர்த்தக கண்காட்சியினுடைய ஏடி சோழனுடைய இந்த 3 நாட்களாக மிக சிறப்பான முறையாக இப்பொழுது திறந்து வைக்கப்படுகின்றது. எங்களுடைய பிரதான அதிதிகளும் இங்கு வருகை தந்து இந்த கண்காட்சியினுடைய இன்று, நாளை, நாளை மறுதினமாக சிறப்பான முறையாக இப்பொழுது திறக்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே எங்களுடைய பிரதான அதிதிகளை நாங்கள் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைய நாளானது ஏடி சோழருடைய ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கிறதற்கான மிக சிறப்பாக அமைத்தந்து கொண்டிருக்கின்ற கட்டணமின்றி எங்களுடைய ஏடி சோழர்களை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எங்களுடைய இந்த காட்சியறைக்கு இங்கு வருகை தந்திருப்பவர்கள் அனைவரும் எங்களுடைய காட்சியறையை பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, எங்களுடைய இன்றைய நாளோடு தொடர்ச்சியாக நடைபெற இருக்கின்ற நாங்கள்
இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா சொன்னால் மஞ்சியினுடைய ஒரு ஷோரூம் ஒன்று இருக்குது, உள்ளே இருக்குது. இங்கே என்ன இருக்குது? ஓகே, இங்கே முழுவதுமாக உணவுப் பொருட்கள், அவங்களுடைய உணவு மஞ்சியினுடைய பிஸ்கெட், அவருடைய தின்பண்டங்கள் வந்து இங்கே வந்து காட்சிப்படுத்திக்காங்க. ஓகே ஓகே, இப்படியே இந்த பக்கமாக நாங்கள் அப்படியே நேராக போவோம்னு சொல்லி சொன்னால் ஒரு பலசரக்கு கடை ஒன்று இங்கே போடப்பட்டிருக்கிறது. மிக விலை குறைவாக விலைக்கழிவில் இதை கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. இதில் பாருங்க, செபெக்சல் என்று சொல்லி எல்லா பொருட்களுமே இருக்குது. அரிசி இருக்குது, பிம் இருக்குது, எல்லாமே வந்து மிக குறைந்த விலைக்கழிவில் எல்லாமே கொடுக்குறாங்க. இங்கே வந்தால் நீங்கள் எல்லாமே வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்ததாக இது ஒரு ஆயில் கம்பெனி. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கைத்தொழில் சம்பந்தமான வர்த்தக தொழில்துறை மன்றம் யாழ்ப்பாணம் என்று சொல்லி போட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதில் எல்லாமே வந்து கைவினை பொருட்கள். பாருங்கள், கைவினை பொருட்களை தாண்டி என்னென்ன இங்கே இருக்கு என்றதை வந்து இதில் வந்து காட்சிப்படுத்திருக்காங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம் தம்பி. வணக்கம்.
வணக்கம். நீங்கள் என்ன இங்கே காட்சிப்படுத்திருக்கிறீங்க?
இன்றைக்கு நாங்கள் மரத்திலான உற்பத்தி பொருட்களை காட்சிப்படுத்தியிருக்கோம்.
பார்க்கும்போது தெரியுது.
உங்களுக்கு தெரியும், கிராஃப்ட் நிறுவனம் ஒரு இலங்கையிலே ஒரு முன்னணி நிறுவனமாக இருக்குது.
ஓகே
அதில் பலதரப்பட்ட பொருட்களை உற்பத்தி செய்கிறோம், பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறோம், பல நாடுகளில் எங்களோட விற்பனை தளங்களை உருவாக்கியிருக்கிறோம். இன்றைக்கும் அதிகளவான, அதாவது இந்த 2025ஆம் ஆண்டு கண்காட்சிக்கு நாங்கள் 20க்கும் மேற்பட்ட புதிய உற்பத்திகளை இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இந்த விலையும் கூட நாங்கள் வழமையான விலைகளை விட இங்கே விலைகள் வந்து மிக குறைவானதாகத்தான் இருக்குது. என்றால் ஸ்பெஷலான ஒரு ஆஃபரோடு நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் உங்களோட வீட்டுகளுக்கோ அல்லது தேவையான பொருட்களையோ எடுக்கலாம். பாவனை பொருள், அலங்கார பொருள், பயன்பாட்டு பொருள், பரிசு பொருள், நினைவு பொருள் என்று பலதரப்பட்ட பொருட்களும் இருக்குது. அடுத்தது நீங்கள் இங்கேயும் வந்து உங்களுக்குரிய ஆர்டர்களை கூட நீங்கள் தந்து எங்களோட சேவ் பண்ணி கொள்ளலாம். அதை நாங்கள் உடனே உங்களுக்கு செய்து தரத்துக்கு உடனே செய்ய தரக்கூடிய பொருட்களை உடனே தருவோம். அடுத்த நாள் தரது இருக்குது, 2 நாளைக்கு பிறகு இருக்குது, 3 நாளைக்கு பிறகு இருக்குது, இப்படி பலதரப்பட்ட பொருட்கள் இருக்குது. ஓகே.
ஓகேண்ணா, நன்றி அண்ணா, நன்றி. ஓகே, நன்றி. Okay, thank you. Okay, நாங்கள் இப்படியே தொடர்ச்சியாக போலீஸ் அதிகாரிகளும் வந்து இதை பார்வையிடுறதுக்காக வந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பகுதிகளாக வந்து பார்வையிட்டு கொண்டிருக்கிறோம் போலீஸ் அதிகாரிகளும். தொடர்ச்சியாக நாங்கள் இந்த அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் செல்லுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரீச்சாவனுடைய பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் உடைய செடி கொடிகள். வணக்கம்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க, ரீச்சாவுடைய
ரிஷால வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டாலிட்டி டிபார்ட்மெண்ட் தான்
பெருமையை சொல்லுங்க.
டோட்டலாக எங்கள்கிட்ட 150 ஏக்கர்ஸ் இருக்குது. அதில் நாங்கள் அனிமல்ஸ், அக்ரிகல்ச்சர் இப்படி நிறைய டிபார்ட்மெண்ட் தான் செய்கிறோம். மெயினாக வந்து இது வந்து ஹாஸ்பிட்டாலிட்டி சார்.
ஓகே
இது வந்து ரெண்டு ரெசார்ட் இருக்குது எங்கள்கிட்ட. ஒன்று வந்து Kurinji resort, luxury resort.
okay okay okay
Okay, அது வந்து ஸ்டாண்டர்ட் ரூம் வந்து உள்ளே இருக்குது.
okay.
அதை விட 2 swimming pool, யா tourism சம்மந்தப்பட்டது.
இது உங்களோட hotels tourism. Okay ஓகே,
அதை விட 2 ஸ்விம்மிங் பூல் இருக்குது, 6 ரெஸ்டாரண்ட் இருக்குது.
நாங்கள் ஏற்கனவே வந்து பார்த்துக்கோம்.
ஆ ஓகே, எப்படி இருந்துச்சு எங்களோட ரீச்சா?
ஓகே, அங்கெல்லாம் என்ன காட்சிப்படுத்திக்காங்க?
இது வந்து எங்களோட ஃபார்ம் பட்டு
ஓகே, உங்களோட ஃபார்மிலே வந்து உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் மரங்கள்.
யா எல்லாருமே ஆர்கானிக் தான், 100% இயற்கை தான்.
ஓ, 100% ஆர்கானிக் முறையில் வந்து இதில் செய்கிறீங்க என்ன?
ம் யா,
ஓகே
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எங்களை மண்புழு உரம்
ஓகே ஓகே.
எல்லாமே, யா எல்லாமே விற்பனைக்கு.
இதெல்லாமே நீங்கள் விற்பனை வச்சுக்கிறீங்க மண்புழு உரம் இல்லாமல் என்ன?
அதை விட நாங்கள் வந்து இப்போ சோப் செய்கிறோம், இயற்கையில் தான் சோப், ஆயில், க்ரீம்ஸ் எல்லாமே இயற்கையில் தான் செய்கிறோம்.
ஓகே ஓகே,
அங்கே இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
உங்களோட தேவை நாட்டுக்கு தேவை.
நன்றி.
நன்றி, வணக்கம்மா. நன்றி. ஓகே, அப்படியே இந்த பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டு அலங்கார பொருட்கள் வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. வீடுகளுக்கு முன்பதாக வைப்பதாக இருக்கட்டும், நிலங்களுக்கு பதிப்பாக இருக்கட்டும், ஒவ்வொரு வகையான கற்களும் வந்து இங்கே வந்து காட்சிப்படுத்தப்பட்டுகிறது. பாருங்க. வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஓகே, நாங்கள்
எங்கள் பிரணவன் என்டர்பிரைசஸ். நாங்கள் வந்து சங்கிலின் சிலைக்கு முன்னாடி வந்து எங்களோட ஷாப் இருக்குது, முன்னுக்கு இருக்குது.
ஓகே. ஓ சன் முன்னுக்கு இருக்குது.
இப்போ இதில் வந்து நாங்கள் புதுசாக நாங்கள் போட்டிருக்க இங்கே வந்து நாங்கள் பெரிய அந்த க்ளோக் தான். இதெல்லாம் வந்து 1.60 போகுதுண்ணா, 1,60,000 போகுது.
ஓகே, 1,60,000 ரூபாய். ஓகே. ஆ
இதில் குறைஞ்ச விலையில இப்படியும் இருக்குது, 67,000.
ஆ ஓகே.
இதில் ரெண்டு கலரில் இருக்குது.
நீங்கள் ஒவ்வொரு விலைகள்லையும் வந்து காட்சிப்படுத்திக்கிறீங்க என்ன
ஓ, இதே மாதிரி இதே 34,000லேயும் இருக்கு அங்கே மணிக்கு ஒரு.
இருக்குது? ஆ ஓகே.
மற்றது வந்து வேறு உள்ள வாங்க.
வேறு என்ன இருக்கு உங்கள்கிட்ட? ஓகே,
இதெல்லாம் வந்து எங்களோட ஸ்ரீலங்கன் மேடுண்ணா. இதில் இந்த மர சாமான்கள், ஓ அலங்கரிக்கிறதுக்கான பொருட்கள்.
இதெல்லாமே வந்து உங்களோட வீட்டை வந்து அலங்கரிப்பதற்கான பொருட்கள் என்ன?
இதெல்லாம் வந்து எங்களோட ஸ்ரீலங்கால மரம் இருக்கு.
முழுக்க முழுக்க மரம் என்ன? மரம்
எங்களோட ஸ்ரீலங்கன் ஒரிஜினல் ரப்பர்லேயும் எங்களோட சாமான் இருக்கு.
ரப்பர்லேயும் இருக்கு.
மற்ற வந்து இது ஒரு செரமிக் மெட்டீரியல் மாதிரி ஒரு லைம் ஸ்டோன்ல மாதிரி ஒரு மெட்டீரியலை செய்யப்பட்டிருக்கு இந்த மாதிரி சாமான்கள்.
Okay okay,
உங்களுக்கு தேவையான டிசைன் வந்து எங்கள்கிட்ட அவைலபிளாக இருந்தால் அவங்க எடுத்து தருவோம்.
right right right.
மற்ற வந்து இதெல்லாம் இதான் 34,000 கிளாக்.
Ah okay okay.
ம்
சரி, சிம்பிளாக நல்லா இருக்கு, ஒரு நல்லா இருக்கு. ஆ, இது ரப்பரில் அந்த செய்கிறதா?
ஓ, இதான் எங்களோட ஸ்ரீலங்கன் ரப்பர், ஸ்ரீலங்கன் மேட், சைனா இல்லை.
ஆ ஓகே ஓகே. இது நீங்கள் செய்கிறீங்களா இல்லாட்டி
இது நாங்கள் செய்யறதில்ல, நாங்கள் எடுத்து இம்போர்ட் பண்ணி எடுக்கிறோம்.
நீங்கள் இம்போர்ட் பண்ணி எடுக்கிறீங்க? Okay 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 okay. Right right right.
மற்ற
வித்தியாசமாக இருக்குது நிறைய பொருட்கள். வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் எல்லாமே வந்து நீங்கள் இங்கே பிரணவன் என்டர்பிரைசஸ் இந்த பகுதியில் இன்று மட்டும் இல்லாமல் 25ஆம் தேதி 26ஆம் தேதியும் இருப்பாங்க. வந்து நீங்கள் விலக்கழிவுகள் இருக்கா இந்த கண்காட்சியில் வந்து எடுத்த ஃபிக்ஸட்
இல்லை, இது எல்லாமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் தானே.
நாங்கள் இங்கே நாங்கள் குறைச்சி தான் நாங்கள் ஃபிக்ஸட் ப்ரைஸ் போட்டிருக்கோம்.
Right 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 okay. மக்களுக்கு ஒரு பிரியோசனமாக இருக்கும் நம்புகிறோம்.
ம்
ஓகே, நன்றி. ஓகே,
thanks அண்ணா. ஓகே சரி.
எங்கேயும் பாருங்க, கடவுளுடைய உருவச் சிலைகள் எல்லாமே இருக்கு.
மேலே நடராஜர் சிலை,
நடராஜ சிலை இருக்குது, பிள்ளையார், சிவன், ஐம்பொன் சிலை என்ன நல்லா இருக்கு.
ஐம்பொன் சிலை,
39,500 ரூபா. ஓகே, நடராஜ சிலை 16,400 ரூபா. பாருங்க, ஓ எல்லாமே மரத்தில் என்ன நிறைய ப்ரைஸ் 2800 ரூபா. ஒரு சூரியனுடைய வடிவம், வீட்டில் கோழி விடலாம்.
இது அரசூரியன்.
இது யாரா சூரியன் என்ன? சரி, ஓகே. இப்படியாக நிறைய மரத்திலான ரப்பரிலான நிறைய விடயங்கள் இங்கே காட்சிப்படுத்திருக்காங்க. இது குதிரையினுடைய முகம் பாருங்க, 3800 ரூபாய். இப்படியாக ஒவ்வொரு உருவச் சிலைகள், கடவுளுடைய உருவச் சிலைகள் எல்லாமே இருக்குது. இது 900 ரூபாய். எல்லாமே நீங்கள் இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஓகே,
இது அரிக்கன் நம்ம பழைய பழைய காலத்து.
பழைய காலத்து.
இது வந்து 11,500 ரூபா.
ஓகே, 11,500 ரூபாய் என்ன மரத்தில் செஞ்சுக்கிறீங்க என்ன?
ம்
ஓகே ஓகே ஓகே, நல்லா இருக்கு. உள்ளுக்கு எல்இடி லைட் போட்டிருக்கு, டிஃப்ரெண்டாக இருக்கு. ஓகே, நன்றியா. Okay okay, thanks.
ஓகேண்ணா.
Okay okay, அப்படியே நிறைய பொருட்கள் எங்கள் உள்ளூர் உற்பத்திகள் நிறைய பொருட்கள் வந்து காட்சிப்படுத்திக்காங்க. இதில் பாருங்கள், இதில் பெண்களுக்கு தேவையான கியூடெக்ஸ், காப்பு, இந்த கீடெக்ஸ் இதெல்லாம் வந்து நிறைய காட்சிப்படுத்திக்காங்க. இங்கே வந்து கேமரா கிக் விஷன் வந்து கேமரா வந்து அறிமுகப்படுத்திக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புத்தகங்கள், நமது வாசிப்புக்கு தேவையான அறிவுபூர்வமான நிறைய புத்தகங்கள் வந்து இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நீங்கள் அதையும் வந்து இங்கே பெற்றுக்கொள்ளலாம் என்றதை வந்து தெரிவிக்கிறோம். ஓகே, தொடர்ச்சியாக நிறைய கடைகளை நாங்கள் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இது உள்ளூர் உற்பத்திகள், தோலைக்கட்டி தயாரிப்புகள் பாருங்க. இதில் நெல்லிக்கிரஸ், ஜெல்லி எல்லாமே இருக்குது. இந்த பகுதிகளிலையும் நிறைய மிஷினரிஸ், வெல்டிங் இது சம்பந்தமான நிறைய பொருட்கள் வந்து இதுலையும் காட்சிப்படுத்தியிருக்காங்க. தொடர்ச்சியாக பாருங்க, தொடர்ச்சியாக ஆளுநர்கள் அவர்களும் தொடர்ச்சியாக எல்லாவற்றையும் பார்வையிட்டு கொண்டிருக்கின்றார்.
காணி வீடு வாங்கணும் விற்கணும்டா கண்டக்ட்.
ரியல் எஸ்டேட் கம்பெனி கனடாவில் ரியல் எஸ்டேட் செய்கிறோம். அது மாதிரி யாழ்ப்பாணத்தில் 2018லேருந்து நாங்கள் செய்கிறோம். ஸோ உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு இருக்கும். ரியல் எஸ்டேட் தான்.
பார்த்தீங்கன்னா ரீமேக்ஸ் அவர்களுடைய காணி வீடுகள் விற்பனை ஸ்டால் வந்து இதில் வந்து போட்டிருக்காங்க. நிறைய உபயோகரமான பொருட்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் கடை இருக்குது பாருங்க. முதல் பாருங்க, பனை சர்க்கரை, கரும்பு, தொதல், அரிசிமா பாருங்க. ஒரு கிலோ வந்து 1900, அரை கிலோ ஒண்டா 950, 250 கிராம் வந்து 475 ரூபா. ஒவ்வொரு இதுலையும் வச்சுக்காங்க. புதல் கடை இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அழகு சாதன பொருட்களுக்கான ஸ்டால் வந்து போட்டிருக்காங்க. எங்களை பாருங்க.
உடைகளும் வந்து போட்டிருக்காங்க. விலைக்களவில் அந்த உடுப்புகள் எல்லாமே வந்து போடப்பட்டிருக்கிறது. 2000 ரூபாய் இருக்கிற டிஷர்ட் வந்து 1600 ரூபாய், 1600 ரூபாய் விற்கின்ற டிஷர்ட் வந்து 1300 ரூபாய் என்று சொல்லி உடுப்புடவைகளும் வந்து மலிவு விலைகளில் விலைக்கழிவுகளில் வந்து போட்டிருக்காங்க. ES printers இந்த பாருங்க, மலிவு விலைகளில் உடுப்புகள் வந்து இதில் காட்சிப்படுத்திருக்காங்க. இது பெண்களுக்கான அழகு சாதன பொருட்கள் இதில் மலிவு விலைகளில் காட்சிப்படுத்திருக்காங்க. வணக்கம், சொல்லுங்கள், உங்கள் ரீமேக்ஸினுடைய சேவைகளை பற்றி சொல்லுங்கள்.
வணக்கம்.
இங்கே வந்து உங்களுடைய ஸ்தாபகத்தை வந்து அமைச்சிருக்கிறீங்க, சொல்லுங்கள்.
அதாவது அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்தில் 15வது சர்வதேச வர்த்தக கண்காட்சி மிகவும் பிரம்மாண்டமாக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு. அந்த வர்த்தக கண்காட்சியில் எங்களுடைய ஸ்டோலு நாங்கள் இலக்கம் 31 எங்களுடைய காட்சி கூடத்தை நாங்கள் அமைச்சிருக்கிறோம். அதாவது யாழ்ப்பாணத்தில் காணிகள் வீடுகள் வாங்க விற்க எங்களை தொடர்பு கொண்டால் சிறந்த முறையில் சட்டபூர்வமாக உங்களுக்கு சிநேகபூர்வமாக நாங்கள் சேவையை வழங்க காத்திருக்கின்றோம். அதோடு எங்களுடைய பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜர் சர்மிலின் ரஜீவன் இதை பற்றி சிறந்த விளக்கத்தை தருவார்.
ஓ, அனைவருக்கும் வணக்கம். நான் Sharmin Rajeevan, Remax North Realty and ட்ரிங்கோல இருக்கிற ரீமேக்ஸ் நோபல் ரியாலிட்டிக்கு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜராக இருக்கிறேன். இது ரீமேக்ஸ் நோர்த் ரியாலிட்டின்றது 2018ஆம் ஆண்டு ஜெஃப்னாக்கு வந்தது. இது உலகத்திலேயே முதல் தரம் வாய்ந்த ரீமேக்ஸ் நிறுவனத்தின் ஒரு ஃப்ரெஞ்சைஸ். இப்போ நீங்கள் ஒரு KFC Burger King பார்க்குற மாதிரி இது ரீமேக்ஸ் என்ற ஒரு ஃப்ரெஞ்சைஸ் கம்பெனி எல்லா நாட்டிலேயும் இருக்குது. நீங்கள் ஒரு மொங்கோலியாவில் கூடிய 80 ஆஃபீஸ் இருக்குது, சோமாலியாவில் இருக்குது, எல்லா நாட்டிலேயும் இருக்குது. உங்களோட வீடு காணி எதுவும் வாங்கணும் விற்கணும்னா நீங்கள் எங்களை கண்டிப்பாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் இதை காணி வேண்டும்னா உங்களுக்கு எந்த விதமான கமிஷனும் இல்லை, எந்த விதமான தரவு பணமும் இல்லை. நீங்கள் காணி விற்கணும்னா நீங்கள் அது ஸ்ரீலங்காவிலையா இருக்கலாம், இல்லை வெளிநாட்டிலையா இருக்கலாம். உங்களுக்கு சட்ட உடன்படிக்கைகளுக்கு ஈடாக தான் எல்லாமே நடைபெறும். நீங்கள் நம்பிக்கையாக எங்களை நீங்கள் நாடலாம்.
ஓகே
சார், இந்த காட்சி கூடத்துக்கு வருகை தந்து எங்களுடைய காணொலியை பதிவு செய்த நண்பர் மது உலகுக்கு நன்றி. நன்றி நண்பர்.
ஓகே, உங்கள் சேவை வந்து நாட்டுக்கு தேவை, தொடர்ச்சியாக சேவையை செய்யுங்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய நண்பர்கள் இருக்கிற இதில் பார்த்தீங்கன்னா சாய் லக்ஷன் நிற்கிறார், எங்களுடைய திலக்ஷன் நிற்கிறார், அதோட பவித்ரன் நிற்கிறார், அதோட எங்களை பார்த்தீங்கன்னா எங்களோட திவாகர் நிற்கிறார்.
வணக்கம்.
இப்போ ஆனால் யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா பல மாவட்டத்தில் இருந்து பல ஏரியாவில இருந்து எல்லா ஏஜென்ட்டும் 24 மணி நேரம் சிறந்த சேவையை வழங்க நாங்கள் காத்திருக்கின்றோம். எங்களுடைய தொலைபேசி இலக்கமெல்லாம் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போடுவோம். எங்களோட ஆஃபீஸ் கண்ணதட்டியில் இருக்குது, அதோட சொல்லி விடுங்க.
எங்கண்ட ஆஃபீஸ் வந்து 111C Kannathiddi road ஜஃப்னால இருக்குது. ஜஃப்னா பீப்புள்ஸ் பேங்க் காளி கோயில் அதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது.
ஓகே, காலையில் வந்து பார்த்துருப்பீங்க. ஆளுடைய வருகையோட இந்த பிரம்மாண்டமான இந்த வர்த்தக கண்காட்சி வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பார்க்குறதுக்கு நிறைய விடயங்கள் இருக்கின்றது. நீங்கள் இங்கே இந்த கண்காட்சிக்கு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் அதை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கட்டும், தொழிலாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம், அல்லது உடையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நீங்கள் இங்கே வந்து பார்த்து சிறந்த முறையில் வந்து எல்லாமே வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, மறக்காமல் இன்றும் நாளையும் நாளை மறுதினமும் இந்த கண்காட்சி மிக சிறப்பாக இடம்பெற இருக்கின்றது என்பதை வந்து சொல்லிக்கொண்டு, இந்த காணொலி வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Mathu Vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அழகான காணொலி வாயிலாக சந்திக்கிறேன். ஓகே, பாய்.